சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம். கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாட்யாய கமலாநிதயே நமஹ. punnagai ramayanam சுந்தர ஸ்பந்தம் 39வது ஸ்லோகத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இதுவும் ஒரு வித்தியாசமான ஸ்லோகம். நம்ம ரொட்டீன் ஃபார்மேட்ல வராது. நம்ம ரொட்டீன் ஃபார்மேட் புன்னகைக்கான காரணம், அடுத்து இந்த புன்னகை வெளிப்படுத்தும் ஹனுமானுடைய குணம், அடுத்து பலன் அப்படி பார்க்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி இல்லாம இதுவும் ஒரு வித்தியாசமான ஸ்லோகம். ஏன் வித்தியாசமானதுன்னா, 38வது ஸ்லோகத்துல சீத்தை ராமன்ட்ட என்ன சொன்னா, நான் பரதன் மீதும் உயர்ந்த நன்மதிப்பு வச்சிருக்கேன், அதனாலதான் ஹனுமானிடம் பரதனை பற்றி விசாரிக்கும் போது சீதை கடைசியா பரதனை பற்றி பேசிய வார்த்தை, லக்ஷ்மணா என்னை அபகரிப்பதற்காக உன்னை பரதன் அனுப்பினானான்னு அப்படி பேசிட்டா. ஆனா அடுத்து ஹனுமானை சந்திக்கும் போது எனக்கு ஒண்ணுன்னா பரதன் சேனையோடு வந்து ராமனுக்கு கைங்கரியம் பண்ணி மீட்டு தருவானே என்று அவனை பத்தி ஒசத்தியா சொன்னா. அந்த விஷயத்தை கேட்டு, ஆஹா என் தம்பி பரதன் மீது உனக்கு இவ்வளவு நன்மதிப்பா என்று எண்ணி ராமன் சிரிச்சுட்டான். இப்போ அந்த புன்னகையை ரசிச்சாளாம் சீத்தை. இப்ப ஏற்கனவே பார்த்தோம் அல்லவா, லக்ஷ்மணன் மீது சீதைக்குள்ள நன்மதிப்பை பார்த்து ராமன் சிரிச்சான். அந்த புன்னகை எவ்வளவு நன்னா இருந்ததுன்னு வில்லூர் சுவாமி வர்ணிச்சார். இப்போ பரதன் மீது ராமன் சீதைக்குள்ள நன்மதிப்பை கேட்டு ராமன் இப்போ புன்னகை செய்கிறான். இந்த புன்னகையை அப்படியே ரசிச்சாளாம் சீத்தை. ரசிச்சுட்டு சீத்தை சொன்னாளாம், சுவாமி உங்க புன்னகையே பரதன் தான். என்னது புன்னகையே பரதனா? ஆமா சீத்தை சொல்றா, இல்ல உங்க புன்னகைக்கும் பரதனுக்கும் நிறைய ஒற்றுமை இருக்கு. ஏற்கனவே ஒரு 4 ஸ்லோகம் பார்த்தோம், புன்னகைக்கும் ஹனுமானுக்கும் நிறைய ஒற்றுமைன்னு. இப்போ பரதனை எண்ணி ராமன் புன்னகை செய்யறான். பரதனை நினைத்து ராமன் பூத்த புன்னகையை பார்த்துட்டு சீத்தை சொல்றா, உங்க புன்னகையே பரதன், புன்னகைக்கும் பரதனுக்கும் நிறைய ஒற்றுமை இருக்கு. அப்படியா என்ன என்று கேட்டான் ராமபிரான். சீத்தை சொல்கிறாள், உங்கள் இல்லத்திலும் உள்ளத்திலும் எழுந்தருளியிருக்கும் சீதாராமர்கள் ஹனுமான் முன்பு ஸ்லோகத்தை முதல்ல சேவிச்சுடுவோம். நந்தி கிராமே ரதிமுபகதஹ பிராத்ரு சத்ருக்ன ஹிருத்யஹ சுத்த சுத்தம் த்விஜகுலமலம் பாலயன் அந்தரங்கம் கைகேயந்த ஸ்மிருதி முபகதோ ஹானுதாபம் விதன்வன் மந்தோ ஹாசோ ஜெயதி பரதஹ மைதிலி வல்லபஸ்ய. அதாவது முதல் ஒற்றுமை நந்தி கிராமே ரதிம் உபகதஹா, புன்னகைக்கும் பரதனுக்கும் முதல் ஒற்றுமை, இருவருமே நந்தி கிராமத்திலே இருக்கிறார்கள். ஏன்னா சீத்தை வனவாசம் இருந்த காலத்தில் அல்லது சீத்தை அசோகவனத்திலே சிறை இருந்த காலத்தில் எல்லாம் பரதன் அயோத்திக்கு வெளியில நந்தி கிராமத்துலதான் பாதுகைக்கு பட்டாபிஷேகம் பண்ணிட்டு பாதுகையின் தொண்டனாக இருக்கிறான். அப்போ பரதன் இருந்த இடமும் நந்தி கிராமம். ராமனுடைய புன்னகையும் நந்தி கிராமத்துல இருக்குமா.
நந்தி அப்படின்னா ஆனந்தமாக இருக்கும் பக்தர்கள்னு அர்த்தம். கிராமம்னா கூட்டம்னு அர்த்தம். அதனாலதான் கூட்டமாக மனிதர்கள் வாழக்கூடிய ஒரு பகுதியை கிராமம், வில்லேஜ்னு சொல்றோம் இல்லையா? அப்போ நந்தினா ஆனந்தமான பக்தர்கள், கிராமம்னா கூட்டம். பக்தர்களின் கூட்டத்தை பார்த்தா பகவான் புன்னகை செய்கிறான். அப்போ ராமனுடைய புன்னகை நந்தி கிராமம்ங்கிற பக்தர்கள் கூட்டத்தின் மத்தியில் இருக்கிறது. பரதனோ நந்தி கிராமம் என்னும் இடத்திலே இருக்கிறான். இது முதல் ஒற்றுமை. ரெண்டு, பிராத்ரு சத்ருக்ன ஹிருத்யா. ரெண்டு பேருமே சத்ருகணனுக்கு இனிமையானவர்கள். ஏன்னா சத்ருக்னன் பரதனை பொறுத்தவரை சத்ருகணனுக்கு பரதன் தான் எல்லாம், பரதனே தெய்வம் என்று அந்த பக்தனாகிய பக்தனுக்கு தான் பக்தனாக, அடியவனுக்கு அடியவனாக இருந்தான் சத்ருக்னன். அதே போலத்தான் ராமனுடைய புன்னகையும் சத்ருகணனுக்கு இனிமையா இருக்கான். ஏன்னா இது பரதனை எண்ணி ராமன் பூத்த புன்னகை இல்லையா? அப்போ பரதன் சத்ருகணனுக்கு இனியவன்னா அவனை எண்ணி ராமன் பூத்த புன்னகையும் சத்ருகணனுக்கு இனியதுதான். அப்போ பரதனும் சத்ருகணனுக்கு இனிமையானவன், ராமனின் புன்னகையும் சத்ருகணனுக்கு இனிமையானது. இது ரெண்டாவது ஒற்றுமை. அப்ப இருவருமே நந்தி கிராமத்தில் இருக்கிறார்கள், இருவருமே சத்ருகணனுக்கு இனியவர்கள். மூன்றாவது ஒற்றுமை சுத்த சுத்தம். சீதை சொல்றாளாம், பரதனை போல ஒரு தூய்மையானவன் லோகத்துல கிடையாது. வந்த ராஜ்யத்தை தூக்கி போட்டுட்டு எனக்கு ராமன் தான் எல்லான்னு ராமன் திருவடியை வந்து அடிபணிந்தானே, இந்த மனசெல்லாம் யாருக்கு வரும்? மேலும் ராமன் என்னை எப்படி வைக்கிறானோ அப்படி இருப்பேன்னு இருக்கிறானே, இது போல ஒரு தம்பி யாருக்கு கிடைப்பான்? அதனால நிச்சயமாக பரதனை போல ஒரு தூய்மையானவனை பார்க்க முடியாது. அதே போலதான் ராமனுடைய புன்னகையும் தூய்மையான புன்னகை, தூய வெளுப்பான பற்களோடு உள்ளத்திலும் தூய்மையோடு ராமன் பூக்கும் புன்னகை இருக்கே, அதுவும் தூய்மையானது. அப்போ பரதன் புன்னகை இருவருமே ரொம்ப தூய்மையானவர்கள். நாலாவது ஒற்றுமை த்விஜகுலமலம் பாலயன் அந்தரங்கம். இருவருமே த்விஜகுலத்தை காப்பாத்துறாளாம். பரதன் எப்படி த்விஜகுலத்தை காப்பாத்துறான்னா, த்விஜர்கள்னா வேதம் படித்தவர்கள்னு அர்த்தம். த்விஜகுலத்தை பரதன் காப்பாத்துறான்னா அவன் பாதுகையின் பிரதிநிதியாக ஆட்சி பண்ணும்போது அயோத்தியிலே உள்ள த்விஜகுலம் வேதவல்லார்கள் எல்லாரையும் காப்பாத்தி கொடுத்தான். ராமனுடைய புன்னகையும் த்விஜகுலத்தை காப்பாத்துறதான். அது எப்படி காப்பாத்தும்? பல்லுக்கும் த்விஜன்னு பேரு. த்விஜ என்றால் பல்லுன்னு அர்த்தம். த்விஜகுலம் ராமனுடைய புன்னகை அவன் திருவாயில் உள்ள பற்களை எல்லாம் காப்பாத்துறதான். ஏன்னா நம்ம அப்பப்ப சிரிச்சுட்டு இருந்தாதான் பல்லுக்கு வேல்யூ, சிரிக்காமலே இருந்தா பல்லு இருந்து என்ன பிரயோஜனம்? அப்ப புன்னகை தான் பற்களை காக்கிறது. அதனால ராமனுடைய புன்னகையை பொறுத்தவரை த்விஜ குலம் என்று பற்களின் கூட்டத்தை அது காக்கிறது. அதுக்கடுத்தபடியாக கைகேயந்த ஸ்மிருதிம் உபகதோ ஹானுதாபம் விதன்வன். ரெண்டு பேரையுமே நினைச்சா கைகேயின் மனசு உறுத்துறதான். ஏன்னா பரதனை நினைத்தால் கைகேயிக்கு மனசு உறுத்துறது. அடடா, நாம இவனை ராஜாவாக்கி பார்க்கணும்னு நினைச்சோம், ஆனா அவன் ராஜ்யம் எதுவுமே வேண்டான்னு சொல்லிட்டு இப்படி நந்தி கிராமத்துல மர உரி ஜடாமுடி தரித்து போய் உக்காந்துட்டானேன்னு சொல்லி பரதனை நினைத்தாலும் கைகேயிக்கு மனசு வலிக்கிறது, உறுத்துறது. ஐயோ நாம பெரிய தப்பு பண்ணிட்டோமேன்னு ஃபீல் பண்றா.
ராமனுடைய புன்னகையை பார்த்தாலும் கைகேயி ஃபீல் பண்றாளாம். ஏன்னா ராமனை காட்டுக்கு அனுப்ப போறேன்னு நினைச்சுட்டு நீ போ காட்டுக்கு போன்னா, ஆனா அப்போது அலர்ந்த செந்தாமரையை வென்றதம்மா என்னும்படி சிரிச்சுண்டே ராமன் காட்டுக்கு போனானே, அப்ப கைகேயி வருந்தினாலாம், அடடா இவனை போய் ஏதோ காட்டுக்கு அனுப்பி நாம ஏதோ கஷ்டப்படுத்துறோம்னு நினைச்சோம், அவன் ஜம்முன்னு சிரிச்சுண்டே போறானே. ஏன்னா இது ஒரு பெரிய சைக்காலஜி இருக்கு. யாராவது ஒருத்தர் நாம அழணும், ஃபீல் பண்ணணும், புலம்பணும் அப்படிங்கிறதுக்காகவே நமக்கு துன்பம் கொடுப்பார்கள். அதெல்லாம் கேட்டுட்டு நாம கலங்கி அழுதுட்டோம்னா அவங்களுக்கு வெற்றின்னு அர்த்தம். கண்டுக்காம சிரிச்சுட்டே போனோம்னா அவனுக்கு உறுத்தும், அடடா இவனை ரொம்ப கஷ்டப்படுத்தணுங்கிறதுக்காக நாம இவ்வளவு முயற்சி பண்ணா அவன் கூலா கடந்து போயிட்டானேன்னு. அதனால ராமனின் புன்னகையை பார்த்தாலும் கைகேயி மனசு உறுத்துறது, பரதனை பார்த்தாலும் அவன் மனசு உறுத்துறது. இவனை ராஜாவாக்கணும்னு நினைச்சோம், இவன் இப்படி உட்காந்துட்டானே, அதனால தப்பு பண்ணிட்டோமே, மனசு வலிக்கிறது. ராமனை கஷ்டப்படுத்தணும்னு நினைச்சோம், ஆனா அவன் சிரிச்சுன்னு போறானே, இவ்வளவு பெரிய மனசு இருக்கு, அவனை கஷ்டப்படுத்திட்டோமே, அங்கேயும் வலிக்கிறது. அதனால இருவருமே கைகேயிக்கு மன உறுத்தலை கொடுக்கிறார்கள். ரிமோர்ஸ்னு ஆங்கிலத்துல சொல்லுவோமே, அப்படிப்பட்ட ஒரு நிலையை கைகேயிக்கு ஏற்படுத்துகிறார்கள். ஆக 5 ஒற்றுமைகள் சீதை சொல்றாளாம். அதனால சுவாமி நீங்க பரதனை நினைச்சு புன்னகை செய்தீள் பாருங்கோ, இருவருமே உங்கள் புன்னகை பரதன் இருவருமே நந்தி கிராமத்தில் தான் இருக்கிறார்கள். நந்தி கிராமே ரதிமுபகதா, பரதன் இருப்பதோ நந்தி கிராமம், உங்கள் புன்னகை இருப்பதோ ஆனந்தமான பக்தர்களின் கூட்டம் நந்தி கிராமம். 2 பிராத்ரு சத்ருக்ன ஹிருத்யா, பரதனும் சத்ருக்னனுக்கு இனிமையானவன், உங்கள் புன்னகையும் பரதனை எண்ணி பூத்த புன்னகை என்பதால் சத்ருக்னனுக்கு இனிமையானது. 3 சுத்த சுத்தம், இருவருமே தூய்மையானவர்கள், பரதனும் தூயவன், உங்கள் புன்னகையும் தூயது. 4 த்விஜ குலமலம் பாலயந்தி அந்தரங்கம், உங்களுடைய புன்னகையும் சரி பரதனும் சரி த்விஜ குலத்தை காக்கிறார்கள். அதாவது வேதியர் குலத்தை பரதன் காக்கிறான், பற்களுக்கும் த்விஜகான்னு பேரு, அந்த பல்லின் கூட்டத்தை உங்கள் புன்னகை காக்கிறது. இருவருமே கைகேயந்த ஸ்மிருதி முபகதோ அனுதாபம் விதன்வன், கைகேயிக்கு மனசுல ஒரு அனுதாபத்தையும் அவளுக்கு ஒரு உறுத்தலையும் ஏற்படுத்துகிறார்கள். அது பரதனை நினைச்சாலும் அவ வருந்தரா, உங்க புன்னகையை நினைச்சாலும் இவனை போய் கஷ்டப்படுத்திட்டோமேன்னு வருந்தரா, அப்படி கைகேயிக்கு வருத்தம் தருகின்றன. இப்படிப்பட்ட இந்த புன்னகை சீதை சொல்றா, மந்தோஹாசோ ஜெயதி பரதோ மைதிலி வல்லபஸ்ய, அதனால என் கணவரான உங்கள் புன்னகையே பரதன்னு நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சீதை சொல்லி இந்த புன்னகையை ரசித்தாள் என்று இந்த ஸ்லோகத்தை அமைத்திருக்கிறார் வில்லூர் சுவாமி. ஆகையினால அந்த 5 ஒற்றுமைகளை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள். நந்தி கிராமத்தில் வசிப்பவர்கள், சத்ருக்னனுக்கு இனிமையானவர்கள், சுத்தமானவர்கள், அதுக்கப்புறம் த்விஜகுலத்தை காப்பவர்கள், கைகேயிக்கு அனுதாபத்தை உண்டாக்கக்கூடியவர்கள். 5 தன்மைகளிலும் இருவரும் ஒத்திருப்பதாலே உங்க புன்னகையும் பரதனும் ஒண்ணுன்னு சீதை சொன்னா. அதை கேட்டு ராமன் மேலும் புன்னகை செய்தான். அதுதான் இந்த ஸ்லோகம். இதை சேவிப்போர் அத்தனை பேருக்கும் வாழ்நாளில் எப்போதும் இன்பம் என்பது கைகூடும். அது மட்டும் இல்ல, யார் என்ன சொன்னாலும் அதை புன்னகையோடு கடந்து செல்லக்கூடிய மனப்பக்குவம் என்பதும் உண்டாகும். அது உண்டாக சீதாராமர்களையும் ஹனுமானையும் பிரார்த்தித்துக் கொண்டு வாங்கோ இந்த ஸ்லோகத்தை சேவிப்போம். நந்தி கிராமே ரதிமுபகதோ பிராத்ரு சத்ருக்ன ஹிருத்யா சுத்த சுத்தம் த்விஜகுலமலம் பாலயன் அந்தரங்கம் கைகேயந்த ஸ்மிருதி முபகதோ ஹானுதாபம் விதன்வன் மந்தோஹாசோ ஜெயதி பரதோ மைதிலி வல்லபஸ்ய என்று சொல்வோம். எப்போதும் புன்னகையோடு அனைத்தையும் கடந்து சென்று நம் பக்தி வழியில நாம பகவானுடைய அருளை பரிபூர்ணமாக பெற்று இன்புறுவோம். நன்றி, வணக்கம்.